தமிழ் தேசிய உணர்வாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று தமிழினத்தினுடைய ஒரு நீண்ட நெடும் போராட்டம் உணர்வெழுச்சியோடு நடைபெற்று அதனுடைய உச்சத்தை தொட்ட எங்களுடைய இனம் அது மௌனிக்கப்பட்ட ஒரு காலகட்டத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த போராட்டத்தினுடைய வடிவம் மக்கள் மயப்பட்டிருக்கின்ற இந்த வேளையில் அந்த போராட்டத்தை சிதைக்கின்ற பல செயற்பாடுகள் பல்வேறு சக்திகளால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் இலங்கை இந்திய அரசுகளால் படுகொலை செய்யப்பட்ட எங்களுடைய மக்களுடைய அந்த போராட்ட வரலாறுகள் கூட திரிவுபடுத்தப்பட்டு வருகின்ற விடயங்களை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த இடத்தில் இந்த இனம் விழிப்பாக இருக்க வேண்டும். இந்த எங்கே போவது என்று தெரியாமல் எங்கள் இனம் தடுமாறிக்கொண்டிருக்கின்ற காலங்களில் அந்த இனத்தைக்கான தெளிவான வரலாற்று தடத்தை எங்களுக்கு வழிகாட்டிகளாக எடுத்துச் செல்லக்கூடியவர்கள் எங்களுடைய மாவீரர்களும் எங்களுடைய ஒப்பற்ற தேசிய தலைவருடைய அந்த வழி நடத்தல். எனவே அதை மனதில் நிறுத்தி பயணிக்க வேண்டிய இனமாக நாங்கள் இருக்கின்றோம். இந்த இடத்தில் நாங்கள் இன்று பல்வேறு சக்திகள் தலைவர் பெயரை சொல்லிக்கொண்டே எங்களை மடைமாற்றவும் வழிமாற்றவும் முனைகின்ற காலகட்டத்தில் இல்லை, இதுதான் சரியான தடம் என்று வழிகாட்டிய அந்த ஒப்பற்ற தலைவரையும் எங்களுடைய மாவீரர்களை நாங்கள் நினைக்க வேண்டும். தியாக தீபம் திலீபன் எங்களுடைய வரலாற்று பெரிய ஒரு பகுதியை மைல்கல்லாக இருந்து இந்த உலகத்தினுடைய பெரிய வல்லரசுகள் ஒன்றான இந்திய அரசு தோற்று போக வைத்த ஒரு அகிம்சை போராட்டத்தை எங்களால் அமைதி வழியிலும் போராட முடியும், அகிம்சை வழியிலும் போராட முடியும் என்பதை நிரூபித்து காட்டிய ஒரு உன்னத மாவீரர். அவருடைய அந்த தியாகம் என்பது சும்மா ஒரு விடுதலைக்கு வித்தானது என்று சொல்லி நாங்கள் சொல்லிவிட்டு செல்ல முடியாத ஒரு வரலாற்றை நகர்த்தி காட்டியது, ஒரு வல்லரசை தோற்கடிக்க வைத்த ஒரு போராட்டம். அதை தமிழ் மக்கள் மனதில் நிறுத்த வேண்டும். எனவே இந்த தியாகதீபம் திலீபனுடைய நாட்களில் இந்த படைப்பு சிவமோகன் அவர்களால் முன்னெடுக்கப்படுகின்றவை போற்றுதற்குரியது. ஏனென்றால் எங்களுடைய வரலாறுகள் திரிவுபடாமல் இருக்க வேண்டும் என்றால் எங்களுக்குள் நிறைய ஆவணங்கள் வேண்டும், படைப்புகள் வேண்டும். இன்று எழுதுபவர் எழு எழுத்தாணி எழுதுகோல் தூக்கியவனெல்லாம் எழுத்தாளன் என்று சொல்லிக் கொள்கின்ற காலமாக இருக்கின்றது. அப்படியல்ல, எங்களுடைய இனத்தை வரலாற்றில் திரிபுகள் இல்லாமல் எங்களுடைய போராட்டத்தை கொச்சைப்படுத்தாமல் அதனுடைய உண்மை நிலையிலிருந்து அந்த மக்களுக்காக எழுதுகின்றவர்கள் தான் உண்மையான எழுத்தாளர்களாக இருக்க முடியும். அத்தகைய எழுத்துக்களை எழுத வேண்டும். எங்களுடைய மாவீரர்களுடைய புகழை நாங்கள் பாடுகின்றவர்களாக இன்று நாங்கள் இருக்க வேண்டும். அந்த வகையில் சிவமோகனுடைய எழுத்து மிக முக்கியமான ஒரு பாடலாக வந்திருக்கின்றது. தியாகதீபம் திலீபனுக்கு அந்த பாடல் அந்த வகையில் இங்கே நானும் வருகை தந்ததில் இட்டு மகிழ்ச்சி அடைகின்றேன். இது போன்ற படைப்புகள் நிறைய வர வேண்டும். ஒரு படைப்பாளி ஒரு படைப்பை கொண்டு வருவது அவர் அவ்வளவு இலகுவல்ல. அந்த படைப்பை ஊக்குவிப்பது மக்களுடைய கடமை. படைப்பாளிகள் ஒரு காலத்தை கட்டி காவுகின்றவர்கள், அடுத்த சந்ததிக்கு எடுத்துச் செல்கின்றவர்கள், வரலாற்றை எடுத்துச் சொல்கின்றவர்கள். படைப்பாளிகளுக்கான ஊக்கத்தை நாங்கள் கொடுக்க வேண்டும் இனமாக. அதே போல் எது சரியான படைப்புகள், எது தவறான படைப்புகள் என்பதை இனம் காண்கின்ற தெளிவும் மக்களுக்கும் வேண்டும், அனைவருக்கும் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த தியாகதீபம் திலீபனுடைய இந்த நாளிலே இந்த படைப்பு வெளிவருவதை இட்டு நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த படைப்பு மட்டுமல்ல, இன்னும் பல படைப்புகளை எங்களுடைய படைப்பாளி சிவமோகன் அவர்கள் எழுத வேண்டும். நல்ல பாடல். இந்த பாடலை கேட்டவுடன் மிக மிகவும் சிறப்பாக இருந்தது. அதை மிக அற்புதமாக பாடியிருக்கின்றார் சைந்தவி. அந்த கலைஞர்களுக்கும் எங்களுடைய நன்றியை கூறிக்கொள்கின்றோம். பொதுவாகவே சினிமா என்றவுடன் எங்களுடைய மக்கள் ஈர்க்கப்படுவார்கள், சினிமா கலைஞர்கள் அல்லது பாடகர்கள், பின்னணி பாடகர்கள் என்று. ஆனால் அவர்கள் எங்களுக்காக வந்து பாடுகின்ற அந்த ஒப்பற்ற செயல்முறைகளையும் ஒப்பற்ற பணிகளையும் நாங்கள் வாழ்த்துகிறோம். நீங்கள் இனமான தமிழர்களாக இருக்கின்றீர்கள் என்பதை தென்ன தமிழக கலைஞர்கள் இத்தகைய பாடல்களை பாடுகின்ற பொழுது நீங்கள் நிரூபிக்கின்றீர்கள். உங்களுக்கு எங்கள் நன்றி. நன்றி என்பதை விட நீங்களும் ஒரு கால கடமையை முன்னெடுக்கின்றீர்கள் எங்களுடைய படைப்புகளுக்கு நீங்கள் குரல் கொடுக்கின்ற பொழுது என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.